வணக்கம் நண்பர்களே, tamil thozhil சேனலில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா, இந்த கட்டிடங்கள்லாம் கட்டுவாங்க. அந்த கட்டும்போது மேலே தளம் போடுவாங்க. அந்த தளம் போடுறதுக்கு முன்னாடி கம்பியால், கட்டு கம்பியால் அந்த தளத்தை இது பண்ணுவாங்க. அதுக்கு அந்த கட்டு கம்பிகள்லாம் வச்சு கட்டும்போது பயன்படக்கூடிய ஒரு பிளாஸ்டிக்கான பொருள். இந்த பொருள் வந்து இது வரைக்கும் நம்ம நாட்டில் வரலைங்க. இது வெளிநாட்டில் தான் ஃபேமஸ் ஆனது. ஏற்கனவே செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த சிமெண்ட் மூலமாக சிறு சிறு கட்டைகளை வச்சு பண்ணுறாங்க. பட் நான் சொல்லக்கூடியது வந்து பிளாஸ்டிக் மூலமாக ஆடாமல் இருக்கிறதுக்கு எப்படி சிறுசாக தான் இருக்கும், ரொம்ப சின்னதாக தான் இருக்கும் அது. அதை வச்சு நாம் அந்த கட்டுக்கம்பியை ஆடாமல் நல்லா யூனிஃபார்மாக மேடு பள்ளம் இல்லாமல் செட் பண்ணுறது எப்படின்றத இந்த தொழிலில் பார்ப்போம். அதாவது பார்த்தீங்கன்னா, அந்த பிளாஸ்டிக்கை நீங்கள் தயார் பண்ண போகிறீங்க. சின்ன அளவு தான் இருக்கும், இவ்வளோ தான் இருக்கும். அது வீடியோவில் கடைசியில் பார்த்துக்கலாம். நீங்கள் ஒரு சின்ன வீடியோ வரும், அதில் நீங்கள் அது எப்படின்றத பார்த்துக்கலாம். அது எப்படி செட் பண்ணுறாங்க என்பது எல்லாமே அதில் இருக்குங்க. அதாவது இந்த சின்ன சைஸ் உள்ள அந்த பிளாஸ்டிக் ஸ்டாண்டுன்னு வாங்க, அது காங்கிரீட் கம்பிகளை பொருத்தக்கூடிய அந்த ஸ்டாண்டு இருக்குது பாருங்க, அதை நீங்கள் தயார் பண்ணலாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்ராலிக் மோல்டிங் மிஷின்னு வாங்க. இது செகண்ட் ஹேண்டில் வாங்கினீங்கன்னா கூட ஒரு 75,000 1 லட்ச ரூபா வருங்க. அந்த மோல்டு வந்து ஒரு அதிகபட்சம் ஒரு 35,000 ரூபா வருங்க. டோட்டலாக ஒரு முதலீடுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 லட்ச ரூபா இருந்தால் போதுங்க. புத்தம் புதிய தொழில் இது. ஏன்னா நம்ம ஊருக்கு இது பிளாஸ்டிக்கால் இது வரைக்கும் அறிமுகப்படுத்தப்படல. ஏற்கனவே சிமெண்ட் பிளாக் அது மாரி தான் பயன்படுத்தியிருக்காங்க. இந்த சிமெண்ட் பிளாக் போடும்போது கூட நிறைய பிரச்சனைகள் வருது. ஆனால் இந்த பிளாஸ்டிக் ஸ்டாண்டை பயன்படுத்துறதுனால அந்த செட்டப் எப்படி இருக்குன்போது இந்த பின்னாடி வர வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்குங்க. இந்த தொழிலை ஆரம்பிக்கலாம். இதுக்கு 3 பேஸ் கரண்ட் இருந்தால் கூட போதும். ஆனால் இப்போது சிங்கிள் பேஸில் இயங்கக்கூடிய மிஷின் வந்ததுனால சிங்கிள் பேஸில் கூட நீங்கள் அந்த பிளாஸ்டிக் ஸ்டாண்டை தயார் பண்ணி விற்பனை செய்யலாங்க. எமது tamil thozhil என்ற சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதுமையான வித்தியாசமான போட்டி இல்லாத நிறைய லாபம் தரக்கூடிய வருமானம் தரக்கூடிய தொழில்களை தினசரி பதிவிட்டு வரேன். தொடர்ந்து பாருங்கள். இப்போது அந்த வீடியோ வரும், அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இந்த மிஷின் எங்கே கிடைக்கின்றது இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் தரேன், அதில் போனீங்கன்னா வாங்கிக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பீஸ் தயார் பண்ணுறதுக்கு ஒரு பழைய இயந்திரம் வாங்கிட்டீங்கன்னா நல்லது. மோல்டு வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் தயார் பண்ணி தராங்க, கோயம்புத்தூர்லேயும் தயார் பண்ணி தராங்க.
ஓசூர், சேலம், அப்புறம் போனீங்கன்னா மதுரை, இந்த மாரி பகுதிகள்லேயே இந்த மிஷின் பழைய மிஷினாகவும் கிடைக்கும். மோல்டு வந்து அந்த அதாவது அதை வந்து நீங்கள் ஒரு மாடலாக பார்த்துங்க இந்த வீடியோவில். அதன் மாதிரி அப்படியே நீங்கள் வடிவமைச்சிங்க. அதுதாங்க இந்த தொழிலோட ஒரு இது. தொடர்ந்து பாருங்கள், அந்த வீடியோ வரும்.
இப்போ நீங்கள் பார்க்குறது தான் இந்த ப்ராடக்ட்டு. இதுதான் அந்த கம்பி கட்டுறவர். அந்த பிளாஸ்டிக் கருப்பு கலரில் இருக்குது பாருங்கள், அதுதாங்க பிளாஸ்டிக் ஸ்டாண்டு. சின்ன வடிவத்தில் இருக்குது. எப்படி அது மேலே வச்சு அவர் கட்டுறாரு பாருங்கள். இதை தான் நீங்கள் தயார் பண்ண போகிறீங்க. இது எங்கே விற்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கம்பிகள்லாம் விற்கிறாங்க பாருங்கள், அந்த மாதிரி கடைகளில் விற்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹார்ட்வேர் ஸ்டோரில் விற்கலாம். இந்த மாதிரி கட்டு கம்பிகள் விற்கிற இடங்களில் இதை விற்று நல்ல வருமானம் பெறலாங்க. ரொம்ப எளிய முறை தயாரிப்பு தாங்க இது. வந்து பார்த்திங்கன்னா இந்த செமி ஆட்டோமேட்டிக் மிஷினில், இன்ஜெக்ஷன் மோல்டிங் மிஷினில் தயார் பண்ணக்கூடியது தாங்க. ரீப்ராசஸிங் பண்ணக்கூடியதான். இதுக்கு தடைகள்லாம் எதுவும் கிடையாது. பாருங்கள்.